ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்காவோட ஃபோனை சர்வீஸ் கொடுக்க வந்தோம். ஆனால் ஃபோனு ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அதுக்காக வேண்டி செகண்ட் ஹேண்டில் ஒரு ஃபோன் வாங்கியாச்சு. இவங்க தான் ஃபோன் கடை ஓனர். உங்கள் கடை நேம் என்னன்னா?
Famous mobile.
என்ன மொபைல்?
Famous mobile.
Famous மொபைலா? ஃபேமஸ் மொபைலா உங்கள் கடை நேமே?
அதே வீடியோ எடுத்துருக்காங்க.
உங்கள் கடையை பிக்கப் பண்ண மாதிரி ஆயிரும்ல எங்கள் சேனலில் போட்டோம்னா. Okay, thank you.
ரேட்லாம் பெஸ்ட்டாக இருக்கு, வந்து பாருங்க. வேணா பண்ணிக்கோங்க.
அதான் சொல்லணும்ல நீ அடுத்து அண்ணன் வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாகவே ஓரளவுக்கு ஃபோனு குவாலிட்டியாக இருக்குது. ஆனால் ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. பொருள் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதனால
சர்வீஸ் பண்ணுவாங்க. சர்வீஸ்
சர்வீஸ் எல்லாமே பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்பீங்க இல்லையா? கேட்டிங்களா? மக்கள் வந்து இவங்க கடையை வந்து நாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸும் நல்லா பெட்டராகவே பண்ணி தருவாங்களாம்.
மீனாட்சி பஜார்
ஓகே, இது வந்து இந்த கடை வீதி எங்கே இருக்குன்னா நம்ம மீனாட்சி பஜார் இந்த கடை வீதி இருக்குது.
காளிமார்க் சந்து. காளிமார்க்.
காளிமார்க் சந்து. கடை வந்து இருக்க ஏரியா வந்து மீனாட்சி பஜார் காளிமார்க் சந்து.
ஹலோ.
ஓகே, இவங்களை நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடைக்கு வந்து Okay, thank you.
Thank you, thank you.